வணக்கம். காரைக்குடியில் செட்டிநாடு விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற மத்திய அரசின் அறிவிப்பை பல்வேறு தரப்பினர் வரவேற்றுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் Karaikudi அருகே செட்டிநாடு அரசு கால்நடை பண்ணை 1907 ஏக்கரில் உள்ளது. இங்கு இரண்டாம் உலகப் போரின் போது 1944ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட 2 விமான ஓடுதளங்கள் உள்ளது. அவை தற்போது வரை பெரிய அளவில் சேதமடையாமல் உள்ளது. Karaikudi மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் அடிக்கடி விமானம் மூலம் நாட்டின் பல்வேறு முக்கிய பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். இது தவிர கல்வி, பணி நிமித்தமாக வெளிநாடு செல்வோரும் அதிகளவில் உள்ளனர். மேலும் Karaikudi, செட்டிநாடு, பிள்ளையார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிகளவில் வெளிமாநிலம், வெளிநாட்டிலிருந்து வருகின்றனர். ஆத்தங்குடி டைல்ஸ், செட்டிநாடு கண்டாங்கி சேலைகள், அரியக்குடி குத்துவிளக்குகள், செட்டிநாடு கலைப்பொருட்கள் ஆகியவை உலக புகழ் பெற்றவை. அவற்றை வாங்க பல்வேறு நாடுகளிலிருந்து வணிகர்கள் அதிகளவில் வருகின்றனர். மேலும் இப்பகுதிகளில் அடிக்கடி திரைப்படம், சின்ன திரைப்படப்பிடிப்புகள் நடக்கின்றன. இதனால் திரைத்துறையினரும் அதிகளவில் வருகின்றனர். அவர்கள் அனைவரும் தற்போது மதுரை, திருச்சி விமான நிலையங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் Karaikudi பகுதியில் விமான சேவை முக்கிய தேவையாக உள்ளது என நெடுங்காலமாக Karaikudi மக்கள் கூறி வருகின்றனர். ஏற்கனவே உடான் திட்டத்தில் செட்டிநாட்டில் உள்நாட்டு விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பரில் இந்திய விமான சேவை கழக அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் விமானிகள் பயிற்சி மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதையடுத்து விமான நிலையம் அமைக்க மத்திய அரசை தொடர்ந்து பல்வேறு அமைப்பினர் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் மத்திய பட்ஜெட்டில் செட்டிநாட்டில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதை பல்வேறு தரப்பினரும் வரவேற்றனர். இது குறித்து சமூக ஆர்வலர்கள் பேசும்போது, விமானத்தில் பயணிக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வசிக்கும் பகுதியாக Karaikudi உள்ளது. மேலும் விமான நிலையம் அமைக்க தேவையான இடம் மற்றும் ஓடுதளம் உள்ளது. இதனால் விமான நிலையம் அமைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும், தற்போது மத்திய அரசு அறிவித்தது வரவேற்கத்தக்கது என்றும், Karaikudi பகுதி இதனால் வளர்ச்சியடையும் என்று மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.